ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைனாப்பிள் கேசரியை பாருங்களா, பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ரவை ஒன்று ஒன்று நம்ம பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக சூப்பராக தெரியும். சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் பைனாப்பிள் கேசரி பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் இந்த கேசரி பண்ணி வச்சேன்னா 3 மணி நேரம் ஆனாலும் நம்ம நீங்கள் எப்படி செஞ்சு வைக்கிறீங்களோ அந்த மாதிரி எதாவது இருக்கும். இறுகியோ கெட்டியோ அது மாதிரி எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம நெய்யெல்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் கேசரி தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம பைனாப்பிள் கேசரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பைனாப்பிள் கேசரி பண்ணுறதுக்கு நான் 400 கிராம் இருக்கிற பைனாப்பிள் தான் எடுத்துருக்கேன். முதல்ல இந்த பைனாப்பிளை இந்த இருக்கு பாருங்க, இந்த முன்னாடி இருக்கிற சைடும் இந்த இருக்கு பாருங்க, ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு தோலை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பைனாப்பிள தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தண்டு இருக்குது பாருங்க, இந்த தண்டை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணிவிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணீங்கன்னா கேசரி பண்ணும்போது சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்த பைனாப்பிள் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக இருக்கணும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா நல்லா உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய்யும் சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்து 1 கப் இருக்குது. இந்த மாதிரி நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். 2 மணி நேரம் ஆனாலும் கெட்டியாகாது. அந்த அளவுக்கு நம்ம எப்படி செய்யணுமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ நெய்யை மாற்றி வச்சுக்கோங்க. கேசரி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, நெய்யும் எண்ணெயும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு நான் முந்திரி பருப்பை 1 2 உடச்சி வச்சிருக்கேன், புளி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்து முந்திரி பருப்பை கோல்டன் கலர் வரைக்கும் லோ ஃபில்ல வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலர் நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற நெய்யிலேயே நம்ம பைனாப்பிள் கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பைனாப்பிள் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு பைனாப்பிளை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நெய்யோட வதக்கும் போது இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நெய்யில பைனாப்பிள் வதங்கி எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வதக்கும் போது நல்லா சாஃப்டா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருக்கு. ஒரு கப் ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி. நான் 250 கிராம் கப்பில் தான் ரவையை ஒரு கப்பு அளந்து வச்சிருக்கேன். அதே கப்பில் தான் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, பைனாப்பிள் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா. இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல 2 டேபிள் ஸ்பூன் திரும்பவும் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. 250 கிராம் கப்பில் ஒரு கப் நான் ரவை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நெய்யில் ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை லோப்பில் வச்சு நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கேசரி பார்க்கும்போது அந்த அளவுக்கு முத்து முத்தா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு கைவிடாமல் லோப்பில் வறுத்துக்கோங்க. அதே சமயம் ரவை கலர் எதுவும் மாறக்கூடாது, வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரவை எந்த அளவுக்கு நெய்யில் நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அது அதே சமயம் கலர் எதுவும் மாறாமல் எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே பைனாப்பிளை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல, பைனாப்பிளோட தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ரவையை கெட்டி எதுவும் இல்லாமல் இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு பைனாப்பிளோட சேர்த்து ரவையை நல்லா வேக விடுங்க. கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த தண்ணியோட ரவை எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நீங்கள் ரவை எடுத்த அதே கப்பில் 2 கப்பு இருக்க இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுக்கும்போது சர்க்கரை நல்லா உருகி ரவை பைனாப்பிளோட சேர்ந்து நல்லா வெந்து வரும். நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலயே சர்க்கரை எந்த அளவுக்கு நல்லா உருகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. திரும்பவும் நம்ம சேர்த்த சர்க்கரை ரவையோட சேர்ந்து நல்லா வெந்து வரும். கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, சர்க்கரை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு pinch yellow colour food colour சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாக்கி இருக்கிற நெய்யும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய்யை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா முந்திரி பருப்பை உள்ள சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அடுப்பை இப்போ இருக்கிறதுலே ரொம்ப லோ ஃபீல்ல வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு ரவையை நான் வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம பைனாப்பிள் கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதுக்கப்புறம் நெய் சேர்த்தது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இது இப்போ மட்டும் கிடையாது, இந்த கேசரியை நீங்கள் 3 மணி நேரம் வச்சாலும் இந்த கேசரி இப்படி தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இங்கே பாருங்க, கல்யாணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கேசரி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் 3 மணி நேரம் வச்சாலும் இந்த கேசரி நல்லா கெட்டியாகாமல் இறுகி போகாமல் இந்த அளவுக்கு இதே டெக்ஸ்சரில் தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பைனாப்பிள் கேசரி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.